ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணிகண்டன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சிறப்புங்க ஐயா. கடந்த பதிவில் கும்பம் வரைக்கும் பார்த்துருந்தோம். நல்லா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க.
சரிங்க,
ஆர்வமான விஷயங்கள், நிறைய உண்மைகளை உடச்சி பேசியிருந்தோம். ஸோ அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க, அருமையாக இருந்துச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள் நான் சந்தித்தேன் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க.
சரிங்க,
அது ரொம்ப சிறப்புங்க ஐயா. இப்போ என்னென்னா நம்ம பார்க்கக்கூடியது காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசி என சொல்லக்கூடிய meena rasi. ஸோ மீன ராசின்னு சொல்லும்போது ஒரு மர்ம ராசினே சொல்லலாம். நீ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 15 நாள் ஒரு ஆன்மீக சிந்தனை நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இன்னொரு 15 நாள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டான கான்ட்ராஸ்டில் இருப்பாங்க. என்னப்பா ஒன்று அப்படி வந்துக்கிற, இல்லைன்னா இப்படி ஆயிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ மீனத்துக்கு இந்த இரண்டு குணமே உள்ள இருக்கு. அதுவும் சிறப்பாக சொல்லணும்னா ஒருத்தருக்கு அறிவுரை, இந்த அறிவுரை வழங்கக்கூடியவர், ஏன்னா குருவீடா அமையிறதுனால என்னமோ அது வந்து அமர்ந்துருச்சோ என்னமோ ஒரு அறிவுரை சொல்ற இடத்துல இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட meena rasi கடந்த ஒரு 3 வருஷமாவே பெருசாக சிறப்பு இல்லைங்கய்யா. ரொம்ப பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை, தினந்தோறும், அதாவது தினம் தினம் ரணம் ரணம்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கோச்சார் ரீதியாக சனி பகவான் வந்து ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு. ஸோ அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ உத்திரட்டாதியில வேற இருக்காரு. ஸோ அதை பாருங்க, இப்போ கோச்சார் ரீதியாகவே ஒரு ப்ராப்ளம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
meena rasi
ம்
ராசியில் கடைசி ராசி. அந்த கடைசி ராசியாக இருந்தாலும் உறுதியான, இறுதியான, ரொம்ப ஸ்ட்ராங்கான ராசி.
ம்
அதை பற்றி தான் இப்போ நாம் பேச போகிறோம். நாம் இதற்கு முன்னாண்ட 11 ராசிக்கு சொல்லியிருக்கிறோம். எல்லாமே வியூஸ் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்குது.
ம்
நல்லா எல்லாருமே பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போது இந்த 12வது ராசி அப்படின்னாவே, 12 அப்படின்னாவே மோட்சம்.
ம்
அப்போது இந்த மீன ராசியில பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைப்பது அப்படிங்கிறது உறுதி. ஒருத்தருடைய வாழ்க்கையில சொர்க்கமா நரகமா அப்படின்னா அதை முடிவு செய்யக்கூடிய ஒரு திறமை 12வது ராசியான இந்த மீனராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே சமயத்துல குரு, செவ்வாய், சூரியன் இந்த 3 கிரகங்களும் ஏதாவது ஒரு ராசியில் இருந்தோ இல்லை மீன ராசியில இருந்தோ அப்படிப்பட்டவர்களுக்கு எதையுமே தாங்கக்கூடிய சக்தி. ஒரு நோய் வருதா, இந்த நோய் என்னடா பண்ணிரும், இதை நம்ம சரியாயிரும், இதை குணப்படுத்திடலாம் அப்படிங்கிற தெம்பு இருக்கும். கடன் இருக்குதா, எவ்வளவு கடன் இருந்தாலும் என்ன, நான் பார்த்தீங்கன்னா போராடி கஷ்டப்பட்டு நான் இந்த கடனை கட்டிடுவேன், நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு உறுதி கிடைக்கும்.
அது போக ஒரு கோர்ட்டு, ஒரு ஜெயில் பிரச்சனை, இல்லைன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை கண்டு பயந்துக்க மாட்டாங்க. எப்படியுமே போராடி ஜெயிச்சு நான் நிரபராதி, நான் கண்டிப்பாக என்னால் வெளியில் வர முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இவங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை. அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த 12வது ராசியில குரு இருந்தாலும் மோட்சம்தான். அது போக இந்த 12வது ராசிக்கே உரிய ஒரு தன்மை என்ன அப்படின்னா, இந்த 12வது ராசியில பிறந்தவர்கள் எதற்குமே பயப்பட மாட்டாங்க. அந்த மோட்சமும் இவங்களுக்கு இருக்குது. எதற்குமே பயப்படாமல் வாழக்கூடிய ஒரு சக்தி பெற்றவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். அப்ப அந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில நிறைய பொருளாதாரத்தை இழந்து, நிறைய கஷ்டப்பட்டு, பல கஷ்டங்களை சந்தித்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா மீன ராசிக்கு வந்து எப்படி இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்தே தீருவாங்க. இதை எப்படி சொல்ற அப்படின்னா, சுக்கிர பகவான் அவங்க ராசியிலேயே உச்சம். அப்ப அந்த சுக்கிர பகவான் அவங்க ராசியிலேயே உச்சமாகும் போது இவங்களை மன மகிழ்ச்சியாக, மன திருப்தியாக, மன சந்தோஷமாக அந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா வச்சிருப்பார். எங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இவங்களுக்கு இருக்காது. அப்ப அது போக பார்த்தீங்கன்னா இந்த நன்றி விசுவாசம் இருக்குது இல்லைங்களா, இந்த மீன ராசிக்காரரை தவிர வேற எந்த ராசிக்கும் இந்த அளவுக்கு ஒரு விசுவாசம் இருக்குதுன்னா அது மிகையல்ல. மீனராசிக்காரங்களுக்கு தான் அவ்வளவு நன்றி விசுவாசம். யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த உதவிக்கு ஒரு உதவி செஞ்சாங்கன்னா இவங்க 4 உதவி செய்யணும். அப்பதான் அவங்க மனசு ஆறும்.
எதனாலங்க ஐயா விசுவாசம் அதிகமா இருக்கு அந்த ராசி?
இவங்க வந்து குருவுடைய ஸ்தானம் இல்லைங்களா, இவங்க வந்து குரு இல்லைங்களா, எல்லாத்துக்குமே குரு, டீச்சர், போதனை சொல்லி கொடுக்கறது.
ம்.
இவங்க 4 விஷயத்தை 4 பேர்த்துக்கு சொல்லி கொடுத்து இவங்கனாலதான் அவங்க வளரணும், வாழணும், நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அப்ப அந்த நன்றி விசுவாசம் அப்படிங்கிறது இவங்க மனசு நிறைய இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு உதவி செய்யணும், ஒருத்தருக்கு உபகாரம் செய்யணும், ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒருத்தர் வறுமையில வாடுறாங்க, ஒருத்தர் ஏழை ரோட்டோரத்தில் உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியாதா, இதை வசதியானவங்க தான் செஞ்சிடறாங்க, இல்லாதவங்க வருத்தப்படுறாங்க, அவங்களால முடிஞ்சதை செய்வார்கள். இப்போ பிச்சைக்காரன் வந்து கையேந்தி இவங்ககிட்ட கேட்குறாங்கன்னா இவங்க பாக்கெட்ல இருந்து அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி மனசு தான் இவங்களுக்கு. அது போக இவங்க ராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் ஒரு பாதம், சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள், மொத்தம் 9 பாதங்கள் இவங்க ராசியில. அந்த 3, அதாவது குரு, சனி, புதன், இந்த 3 கிரகங்களை கொண்டதுதான் அந்த மீனராசி. அப்போ வந்து இதுல வந்து சனியும் குருவும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை அடையிறாங்க. அப்ப அதனால பாத்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டத்தை இவங்கள் எதிர்கொண்டாலும் அந்த தர்ம கர்மாதிபதி யோகமாகப்பட்டது இவங்க ராசியிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஆண்டவனுடைய அனுகிரகம், அந்த பகவந்தனுடைய அனுகிரகம், அந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய அனுகிரகம் இவங்களை வாழ வைத்தே தீரும். எந்த ரூபத்திலையும் கண்டிப்பா கெட்டே போக மாட்டாங்க. அது போக இவங்களுக்கு வந்து 4ஆம் வீடு புதனுடைய வீடு. அப்ப அந்த புதனாகப்பட்டது இவங்களுடைய ராசியிலேயே நீச்சமாறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய தாய்க்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், வைத்தியம் பார்ப்பாங்க. அப்ப அந்த தாயை நேசிக்கிறவங்க இந்த மீனராசியில் பிறந்தவங்க அளவுக்கு அதிகமா நேசிப்பாங்க. அப்ப அந்த தாய் மேல அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருப்பாங்க. அந்த தாய்க்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு படுத்த படுக்கையா இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மிகப்பெரிய மனவேதனையா இருக்கும். எல்லாத்துக்கும் இருக்கும், அதுல இன்னும் 10% ஜாஸ்தியா அவங்களுக்கு இருக்கும். அந்த புதன் இவங்க ராசியிலே நீச்சமாகிறதுனால. அதே சமயத்துல இந்த வளர்ப்பு பிராணிகள் இருக்குது இல்லைங்களா, இந்த வளர்ப்பு பிராணிகளை இவங்க வளர்த்துறாங்க. அந்த வளர்ப்பு பிராணிகள்னாலேயே இவங்களுக்கு ஏதாவது எஃபெக்ட் வரும். இப்போ அது ஒரு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், செப்டிக் ஆயிரும். இப்போ நாயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது செப்டிக் ஆயிரும். அப்போ வந்து தெரு நாயோ இல்லை வீட்டில் வளர்த்துற நாயோ கண்டிப்பாக இவங்களுக்கு அடி வாங்குற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதை தாயாருக்கு இவங்களுக்கு இருக்கிற உறவு எப்படிங்க இருக்கும்?
தாயாருக்கும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறவு நல்லா இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு தாய்க்கு நல்லா இருக்கும். இவங்களுடைய மனைவிக்கும் அந்த தாய்க்கும் அவ்வளவுக்கான திருப்தியான உறவு முறைகளை சொல்ல முடியாது.
ஏன்னா இப்போ 4ஆம் இடம் சொல்லும்போது புதன் வந்து இங்கே நீச்சமாறாரு. ஸோ அதனால உடல்நிலை பாதிப்பு அந்த மாதிரி குறைபாடுகள் ஏற்படுமா?
கண்டிப்பா இப்போ மீனராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய தாயால கண்டிப்பாக அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது, அந்த மனநிறைவு அப்படிங்கிறது கிடைக்காது. அந்த தாய் படுத்த படுக்கையா இருப்பாங்க, அந்த தாய்க்கு உடம்பு சரியில்லாம போகும், அந்த தாய் ஏதோ ரூபத்துல பிஸ்னஸ் பண்ணி லாஸ் பண்ணிடுவாங்க, அந்த தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்க கொடுக்க வேண்டியது கொடுக்காம போவாங்க. அப்ப அந்த தாய் எவ்வளவுதான் இவங்களுக்கு வந்து செஞ்சாலும் அந்த தாய் மேல இருக்கக்கூடிய பாசம் இவங்களுக்கு குறையாது. மீனராசிக்காரங்களுக்கு தாய் மேல இருக்கக்கூடிய பாசம் என்னைக்குமே குறையாது.
அதே சமயத்துல இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான்.
செவ்வாய்.
அந்த செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் நீச்சம். புரியுதுங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் நீச்சமாகிறதுனால அது 9ஆம் இடமாக வர்றதுனால கண்டிப்பாக அப்பாவுக்கு வந்து பேர் இருக்கும், புகழ் இருக்கும், நல்லா சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். அப்பானால நல்ல திருப்தியோ நல்ல சந்தோஷமோ மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்குதுன்னா அது கிடைக்காது.
அதாவது ஒரு செல்வாக்கு, அது அதாவது சொத்து சொல்றீங்களா ஐயா?
சொத்து, அந்த சொத்து இருந்தாலும் இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா எங்கள் அப்பா சொத்து எனக்கு தேவையில்லை, நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சு நான் முன்னுக்கு வர்றேன், அவர் சம்பாரிச்சு அவரே வச்சுக்கிட்டும் அப்படிங்கிற விரக்தி.
ம். ம்.
அப்பான்னா பிடிக்காது, அப்பாவுக்கு மகனுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. புரியுதுங்களா? இது மாதிரியே போயிட்டு இருக்கும். அப்போ வந்து இவங்க வந்து எலியும் பூனையுமா இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்துக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ஒரு நல்ல திருப்தி இருக்காது. அதே சமயத்துல மீனராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது குரு அங்கே உச்சமாகிறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வந்தர வாழணும் இப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். எப்பவுமே வந்து அடுத்தவங்களுக்கு அடிமையாக போவதற்கு இவங்க விருப்பப்படவே மாட்டாங்க. இவங்கனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு இடத்துல வேலை செய்யறாங்களா நேர்மையா செய்வாங்க, ரொம்ப ஜென்டிலா இருப்பாங்க. அதே சமயத்துல ஒரு பிசினஸ் பண்றாங்களா இவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல பெரிய லெவல்ல சம்பாதிப்பாங்க. மீனராசிக்காரங்கள்ல எவ்வளவு பிசினஸ் மேன் இருக்கிறாங்க, எவ்வளவு உயர்ந்த பணக்காரர்கள் இருக்கிறாங்க தெரியுங்களா? அதே சமயத்துல மீனராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தைகள்லாம் அவ்வளவு பிரியம், குழந்தைங்க மேல அவ்வளவு ஒரு பற்றுதல் இருக்கும். பாசம் வேற, பற்றுதல் வேற. பாசம் அப்படிங்கிறது எல்லாரும் பாசம் வைக்கிறது தான். பற்றுதல் அப்படிங்கிறது அவங்க இல்லைன்னா நாம இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு பற்று அந்த குழந்தைங்க மேல இருக்கும். அப்ப வந்து அந்த குழந்தைங்க மேல ஆசை, பாசம் எல்லாமே இருக்கும். அது போக வந்து பாத்தீங்கன்னா மனைவி.
ஏன்னா இவங்க வந்து 5ஆம் இடத்துல குருவே உச்சமாறனால
ஆமா, 5ஆம் இடத்துல குரு உச்சமாகிறதுனால இவங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்க கண்டிப்பா இருக்கும்.
குழந்தைகள் மேல ஒரு பாசம் இருக்கும்.
அது போக பர்சனலா இவங்க தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க எங்கேயுமே.
ம். ம். ம்.
நான் கௌரவமா இருக்கணும், அவனுக்கு போய் அடிமையா இருக்க மாட்டேன், அவனுக்கு போய் அடிமையா இருக்கிறத விட நான் எங்கேயாவது போயிடுறேன், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நான் தனிப்பட்ட முறையில நான் தொழில் செஞ்சு நான் நல்ல நிலைமைக்கு வந்துடுறேன், என்னுடைய மரியாதையை விட்டு கொடுத்து நான் இங்கே வாழணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது இவங்களுக்கு அந்த சுய கௌரவம் இவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும்.
ம். ம்.
அது போக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 5 கூடிய கிரகம் 3ஆம் இடத்துல உச்சமாகறாங்க.
ம்.
அப்ப அந்த சந்திர பகவான் 3ஆம் இடத்துல உச்சமாகிறதுனால இவங்களுடைய முயற்சிகள் நல்லா இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எது செஞ்சாலும் எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகளை சக்சஸ் பண்றதுக்கு தான் இவங்க பார்ப்பாங்க. இவங்க ஒரு இடத்துல வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய வேலை, இவங்களுடைய உழைப்பு, இவங்களுடைய அந்த வேலையில செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ அவங்களுக்கு பாஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய ஆள் ஆக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமாங்க. ம்.
ஏன்னா இவங்களுடைய உழைப்பு அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல அறிவு சார்ந்த உழைப்பு, நல்ல திறமை. அப்ப அந்த திறமை எல்லாமே இவங்களுக்கு பயன்படுறதில்லை, இவங்கனால அவங்க பாஸுக்கு, அந்த பாஸ் பெரிய லெவலுக்கு போயிட்டே இருப்பார்.
மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை தொழிலில் எந்த டிபார்ட்மெண்ட் செக்டர்ல அமையும் ஐயா?
பேசி தொழில் செய்தல், லாயர், அது போக வந்து குரு உபதேசம், ஒரு டீச்சராக வர்றது, ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக வர்றது, ஒரு காலேஜில் சேர்மனாக வர்றது, ஒரு பிரின்சிபலாக வர்றது, இதெல்லாம் இவங்களுக்கு ஒத்து வரும்.
ம். ம்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சல்டிங் அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம்.
இவங்க டோட்டலாக இந்த ஃபீல்டில் ஜாஸ்தியாக இருப்பாங்க.
ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில்.
மார்க்கெட்டிங் ஃபீல்டு, இது வந்து பேசி தொழில் செய்வது, மார்க்கெட்டிங் ஃபீல்டு, இதுலேயும் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
அந்த ஃபீல்டெல்லாம் போயிட்டாங்க. மொத்தத்தில் இவங்க வந்து அதிகமாக இருக்கிறது இந்த காலேஜ் ஃபீல்டில் தான்.
ம்.
டீச்சராக இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க, ஒரு லெக்சராக இருப்பாங்க.
இந்த ஃபினான்ஸ் ரீதியாங்க ஐயா?
என்னங்க ஃபினான்ஸ் ரீதியாக இருப்பாங்க.
ஃபினான்ஸ் ரீதியா.
ஆனால் ஃபினான்ஸ் ரீதியாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு கொடுக்க தெரியும், கொடுத்ததை திரும்ப வாங்க தெரியாது.
ம்.
அந்த அதிகாரம் பண்ணி அவனுக்கு பணம் கொடுத்தோம் இல்லையா, திருப்பி குடியா, கொடுக்கலன்னு பாரு அப்படின்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு தெரியாது.
ம்.
கொடுக்க தெரியும், உனக்கு கொடுத்த பணம் கொடுங்கண்ணா, நாளைக்கு தர்றேன், அடுத்த வாரம் தர்றேன், அடுத்த வாரம் போய் உனக்கு கொடுத்த பணம் கொடுங்கண்ணா, இப்படித்தான் கேட்க தெரியுமோ இல்லையோ, இவங்க அதிகாரம் பண்ணியோ மிரட்டியோ வாங்க தெரியாது. அப்போ அந்த ஃபைனான்ஸ் ரீதியில இவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கு லாஸ் தான்.
ம்.
அப்போ வேற ஒருத்தருடைய சப்போர்ட்ல இருக்கலாம், வேற ஒருத்தர் இவர் பணம் போட்டு வேற ஒருத்தர் இயங்கலாம். அது வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு அந்த ராசி கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு நல்லா செக் பண்ணிக்கணும்.
இப்போ தொழில்னா எந்த மாதிரி தொழில் அமையும்?
இப்போ இவங்க பிஸ்னஸ் அப்படின்னா இப்போ வந்து பணம் ஒருத்தர் நம்பி போடுறீங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் ஒருத்தர் நம்பி நீங்கள் போடுறீங்கன்னா உங்களுடைய பார்வையில் இருக்கணும், அவரும் உங்கள் பார்வையில் இயங்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில், அது இப்போ ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, அது போக வந்து இந்த பூஜை சாமானங்கள் சம்பந்தப்பட்டது, காஸ்மெட்டிக் சம்பந்தப்பட்டது, இந்த ஃபேன்சி ஐட்டம் சம்பந்தப்பட்டது, அது போக வந்து இந்த கிஃப்ட் ஐட்டம் விற்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒத்து வரும்.
காஸ்மெட்டிக்ஸ், மேக்கப்ஸ். ம். ம்.
சுக்கிரன் உச்சமாகறாங்க, 8ஆம் அதிபதி இருந்தாலும் அவங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் உச்சமாகிறதுனால இந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் நல்ல திருப்தியை கொடுக்கும்.
ம்.
அதுபோக பூஜை சம்பந்தப்பட்ட கடை, பூஜை பொருட்களை விற்கிறது, அந்த கடையும் உத்தரவாகும், நல்லா அதுவும் சேல்ஸ் ஆகும்.
ம். ம். இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க.
கலைத்துறை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கலைனாவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு பரதநாட்டியம், ஒரு டைரக்டராக வர்றது, ஒரு சினிஃபீல்டில் நடிக்கிறது, இது மாதிரி வந்து பெரிய லெவலில் வரக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அந்த கலைத்துறையும் இவங்களுக்கு ஒத்து வரும். அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சனி பகவான் இவங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சமாகிறார்.
ம்.
அப்படி உச்சமாகும் போது இவங்களுக்கு வந்து ஆயுள் பலம்.
இவங்களுக்கு வந்து ஆயுள் குறையே இல்லை. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல பலம்.
ஆயுள் கண்டம் இல்லை.
இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா 80 வருஷம் 90 வருஷம் அப்படி நல்ல ஆயுளில் வாழ்கிறவங்க, 100 வருஷம் வாழ்கிறவங்க, அவங்க அப்பா அம்மாவே நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. அப்போ அது மாதிரி ஒரு கொடுப்பனை மீனராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நீண்ட ஆயுள், நீண்ட ஆயுளாக வாழ்வது. அதற்கு காரணம் சனி பகவான் உச்சம். அதே சனி பகவான் ஆகப்பட்டது 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல நீச்சம். அப்போ இவங்களுக்கு பேராசை வரும், ஒரு பெரிய லெவலில் செய்யலாங்கிற ஆசை வரும். அப்படி வந்து அந்த ஆசைப்பட்டு இவங்க இருக்கிறதையும் தொலைச்சிக்கிறது. அப்போ வந்து பிரம்மாண்டமாக ஒன்று செய்யும்னு நினைப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து இவங்களை தூண்டி விடுவாங்க. அப்போ அந்த தொழில் செய், அதில் நிறைய சம்பாரிச்சிருவ, இந்த தொழில் செய், கிராண்டாக வந்துருவ அப்படி சொல்லும்போது இவங்களும் அதை நம்பி அந்த தொழிலை செய்து அதில் வந்து ஏமாற்றம் அடைகிறாங்க, அதில் நஷ்டமும் அடைஞ்சிடுறாங்க.
இந்த மீனராசியில பிறந்தவங்க பலவீனமா எதை பாக்குறீங்க?
பலவீனம் அப்படின்னா ஏன்னா வந்து அங்கே வந்து சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். புதன் வந்து அறிவு, அந்த அறிவு அங்கே மழுங்கி போயிருது. சுக்கிரன் உச்சமாகிறதுனால பெண் அந்த வழியில போனாங்கன்னா இவங்க வந்து மாட்டிக்குவாங்க.
இதே பெண்கள் மீனராசியில பிறந்தாங்கன்னா ஆண்.
கண்டிப்பா பெண்களுக்கு ஆண்கள், ஆண்களுக்கு பெண்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியில போய் நிறைய பேர் சொத்தை இழந்தவங்க இருக்கிறாங்க, தன்னுடைய பிஸ்னஸை தொலைச்சவங்க இருக்கிறாங்க, தன்னுடைய சுய மரியாதையை இழந்தவங்க இருக்கிறாங்க. அப்போ மாற்றான் பெண்ணை விரும்பி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை விரும்பி அதன் மூலியமாக நல்ல பொசிஷனில் வந்துட்டா அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இல்லை. அப்போ வந்து மீனராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம், ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக இருக்க வேண்டிய இடம் எதுனா இவங்க சம்பாதிக்கிறது இல்லை, சம்பாதிக்கிறதுல இல்லை, பெண்கள் விஷயத்துல, சூதாட்டத்துல.
எதனால இங்க நடக்குது?
இந்த சூதாட்டத்திலையுமே இவங்க சிக்கிட்டாங்கன்னா அது ஒரு போதை, அடிமையாயிருவாங்க. அதுலேருந்து இவங்க வெளியில் வரும்போது ஆண்டியே தான் வருவாங்க. இதே வந்து மனைவி சொல்றதை கேட்டோ அவங்க குடும்பத்தில் சொல்றதை கேட்டோ பாதியில் வந்துட்டாங்கன்னா தப்பிச்சுக்குவாங்க, இருக்கிறதையாவது வச்சு பொழைச்சுக்குவாங்க. இது ரெண்டுமே அவங்களுக்கு சரியில்லை.
இந்த பெண்களால் ஆபத்து சொன்னீங்க, இது எதனால நடக்குதுங்க?
எல்லாமே கிரக ரீதியாக தான். இப்போ சுக்கிரன் உச்சம் கண்டிப்பா தான் ஆசைப்படலைன்னா கூட ஏதாவது ரூபத்துல அவங்கள அந்த வழியில ஈர்க்கும். அப்ப நம்ம இந்த வழியில ஈர்க்குது, இது நம்ம போகக்கூடிய பாதை தப்புங்கிறது தெரியுது, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு அவங்களா வெளியில் வந்துட்டா தப்பிச்சுக்கலாம். அதுல வந்து அந்த கிரகம், அந்த சுக்கிரன் அங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் அந்த வழியில போயே ஆகணும், இவர் இதை அனுபவிச்சே ஆகணும், இதில் இத்தனை கஷ்டப்பட்டே ஆகணும் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுதுங்களா? அது போக இவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல புதன்.
ம்.
இந்த 7ஆம் இடம் புதன்னா பாதகாதிபதி. அப்போ குடும்பத்தில் அந்த கணவன் மனைவி, மனைவி கணவன் இவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ஒரு நல்ல திருப்தி இருக்காது, ஒரு நல்ல சந்தோஷம் இருக்காது. வீட்டுக்கு வந்தால் மனைவி இருந்தால் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த அரவணைப்பு, அந்த அன்பு, அந்த பாசம் எல்லாமே கலந்துருந்தா தானே அந்த வீட்டுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம். ம்.
அந்த சந்தோஷம் இவங்க வீட்டுக்கு வரும்போது கிடைக்கிறது இல்லை, நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால தான் மீனராசிக்காரர்கள் இது மாதிரி கேம்பிளிங்கில் போயிடுறாங்க, இல்லைன்னு பெண்கள் விஷயத்துலையும் போயிடுறாங்க. அப்போ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பத்தோட இன்னுமே நிறைய குடும்பங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்தும் வெளியே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய மீனராசிக்காரங்கள் இந்த தப்பான வழியில ஒரு பெண் வழியில போயிருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காமல் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, யாருக்கும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு இது கண்டிப்பா இருந்தே இருக்கும். அது போக இப்போ 5ஆம் இடத்துல குரு உச்சம்னு சொன்னேன் நான்.
ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து குழந்தைகளால் நன்மை, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்ல செல்வந்தரா செல்வாக்கா அவங்க அப்பா பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாதிச்சு வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரெண்டாவது குழந்தை மீனராசிக்காரங்களுக்கு அந்த ரெண்டாவது குழந்தையால் அதாவது உடல்நல சரியில்லாமல் இருக்கலாம், பாதிப்பு ஏற்படும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தை படித்து ஒரு வேலை கிடைக்காம இருக்கலாம். இல்லை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும் அந்த பையன் படிக்காமல் ஊதாரித்தனமாக போகலாம். அப்போ இது மாதிரி ரெண்டாவது குழந்தையால் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குது. அப்போ இந்த பாதிப்பினால பெத்தவங்க வேதனைப்படுவாங்க. என்னடா கடவுளே, நான் கஷ்டப்பட்டு குழந்தைகளை வளர்த்தேன், அவங்கள வந்து பெரிய ஆளாக்குனேன், இந்த பையன் மட்டும் இப்படி பண்றானே, இந்த பொண்ணு மட்டும் இப்படி பண்ணுதே அப்படிங்கிற வேதனை கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டு. சரி, எனக்கு ரெண்டாவது குழந்தையே இல்லைன்னா பிரச்சனையே இல்லை.
ம்.
ரெண்டாவது குழந்தை ஆணாக இருந்தாலும் பிரச்சனை, பெண்ணாக இருந்தாலும் பிரச்சனை தான்.
சிறப்பு. ஐயா, இந்த மீனராசியில் பிறந்தவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படின்னா, மீனராசிக்காரங்களுக்கு சனி 8ஆம் இடத்துல உச்சபலம் பெறுவதால் இவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தலையில அடிபட்டிருக்கும், இல்லை நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, செக்கப் பண்ணுவாங்க, அது நார்மலாயிரும் வந்துடுவாங்க. பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது.
ம்.
பெரிய பிரச்சனைகள் வந்துருமானா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா இருப்பாங்க.
ம். சிறப்பு ஐயா. ஐயா, அதே மாதிரி இந்த வண்டி வாகன யோகம்லாம் இவங்களுக்கு எப்படிங்க இருக்கு?
இவங்க தான் சுக்கிர பகவானே இவங்க ராசிலேயே உச்சமே.
ம்.
ஒரு காரே வாங்கணும்னு நினைச்சாலும்
லக்ஸுரியா போயிடுவாங்களோ?
லக்ஸரியான காரு, 1 கோடி ரூபா, 5 கோடி ரூபா, 10 கோடி ரூபா காரு.
ம்.
இவங்க வேலைக்கு போகிறது சாதாரண ஒரு 50,000 வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒரு 50,000 தான் சம்பளம் வாங்குவாங்க. அவங்களால அந்த காரை வாங்க முடியுமா?
ம்.
ஆனால் அவங்களுடைய சிந்தனைகள் உயர்வான இடத்துல இருக்கும்.
ம்.
அப்படி உயர்வான இடத்துல இருந்தால் தான் யாரோ ஒருத்தனால எதுவும் சாதிக்க முடியும்.
ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸரி திங்கிங் தான் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால. அதே மாதிரி ஒரு வீடே கட்டினாலும் பங்களா மாதிரி கட்டணும், அந்த வீட்டை சுற்றி நல்ல இடம் இருக்கணும், அந்த பார்க் இருக்கணும், அந்த கார்டன் இருக்கணும், ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், எல்லா வசதியோடும் வீட்டை கட்டணும் அப்படிங்கிற ஆசைகள் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும்.
சிறப்பு.
அடுத்தவங்களுக்கு முன்னாடி கம்பீரமாக வாழணும். நான் பாடுற எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறேன் அவங்கள பற்றி அடுத்தவங்க பெருமையாக பேசிக்கணும்.
ம்.
அது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. அப்போ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலையெடுத்து அவங்க சம்பாரித்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
அதே சமயத்தில் இந்த கடந்த 3 வருட காலமாகவே மீனராசிக்காரங்கள் தன்னுடைய பிஸ்னஸை இழந்து அதில் குழப்பங்கள் எல்லாமே வந்து ஏன்டா இந்த மாதிரி குழப்பங்கள் வருது அப்படின்னு தெரியாமல், அது போக அவங்க ஒரு சிலருக்கெல்லாம் 23 வயசுல இருந்தே இன்னைக்கு வந்து அவங்க 40 வயசானாலும் சரி, 50 வயசானாலும் சரி, 60 வயசானாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் பல தொழில் செஞ்சுமே அதில் முன்னேற்றமே இல்லாமல் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, கடன் பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் இருக்கிறாங்க இன்னுமே அப்படியே. அது ஏன் எதனால அப்படின்னு அவங்களுக்கே தெரியல. அப்போ அவங்க ஒரு நாள், இப்போ எத்தனை பேர் நம்மளுக்கு ஜாதகம் அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்ச குடும்ப ஜோசியர்கிட்ட பார்க்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட ஜாதகத்தை அனுப்ப சொல்லுங்கள். நான் பார்த்து அவங்களுக்கு வந்து என்ன விடை, இவங்கள் எதை செய்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும்.
ஏய், இவங்க வழிபட வேண்டிய வழிபாடுங்க நீங்க.
இவங்களுடைய ராசியிலேயே குரு சனி இருக்கிறாங்களா?
ம். சனி புதன்.
குரு சனி புதன் இருக்கிறாங்களா? இந்த குருவும் சனியை மட்டும் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த குருவும் சனியும் இருந்தால் மீனாட்சி இல்லைன்னா சுந்தரம்.
ம்.
அப்போ அந்த மீனாட்சியுடைய அனுகிரகம் இவங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். இந்த அம்பாள் மீனாட்சி அம்பாளுடைய அந்த அனுகிரகம் அவங்களை போய் வழிபட்டால், அவங்க காலை இவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய கஷ்டம் எல்லாம் மலை போல் இருந்தாலும் பனி போல் நீங்கிவிடும். அந்த தெய்வத்தை மட்டும் இவங்க மனசார கும்பிட சொல்லுங்க. அப்புறம் குலதெய்வத்தை கும்பிட சொல்லுங்க. இல்லை குலதெய்வத்தை கும்பிட்டு இந்த தெய்வத்தையும் கும்பிட சொல்லுங்க. இவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக தீரும். இவங்களுக்கு வந்து பூர்வீகம் நல்லா இருக்கிறது இல்லை. இவங்க அப்பா சம்பாரிச்சதோ, இவங்க தாத்தா சம்பாரிச்சதோ, இவங்க பாட்டன் சம்பாரிச்சதோ, இவங்க சம்பாரிச்ச பூர்வீகத்தினால இவங்க நல்லா இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இவங்க அந்த பூர்வீகத்திலையும் இருக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த பூர்வீகத்தை விட்டு வேற ஸ்டேட்டு, வேற டிஸ்ட்ரிக்கு, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி இப்படி போய் வாழ்ந்து அந்த வாழ்க்கையை சக்சஸ் பண்ணவங்க தான் இருக்கிறாங்களோ இல்லையோ, அந்த பூர்வீகத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் 90% பேர் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. அப்படித்தான் இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பூர்வீகத்தை விட்டு வந்தவங்க, அந்த பூர்வீகம் வேண்டான்னு நினைச்சவங்க, அந்த பூர்வீகத்தை மாற்றி அமைச்சவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில பிறந்தவங்க என்னைக்கு இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்தே தீருவாங்க. எந்த ரூபத்திலையும் அவங்க கீழே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அவங்க நல்ல பொசிஷனுக்கு வந்தே தீருவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கய்யா. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த ராசிகளை பற்றி பார்க்கலாம் ஐயா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.